ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்கு தெரியுமா? பார்த்தீங்களா? சரி, பார்த்துப்பீங்க. அது சாக்ஸ்லாம் போட்டு விட்டாச்சுல்ல. இது ஒருத்தங்க கொடுத்தாங்க பாப்பாவுக்கு படுக்க தொட்டில் கட்டுறதுன்னு. நாங்கள் அது சின்ன ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு வருஷம் இருக்கும். அப்போ வந்து ஆமாம் இருக்கும். அப்போ வந்து அங்கே ஜங்ஷனில் இருந்தோம் இல்லையா? அப்போ வந்து ஒருத்தங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவங்களும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. அவங்க வந்து கொடுத்தாங்க இந்த சாரீ பாப்பாக்குன்னு கொடுத்தாங்க. சரி, பாப்பா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டால்ல, அவள் தொட்டில்லையும் படுக்க மாட்டா, அதனால நாங்கள் தொட்டில்லாம் கட்டலை. சும்மா இந்த சாரீ இருந்ததா, சரி கட்டி தான் பார்ப்போமே, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இந்த சாரீ நல்லா இருக்காது அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி சரி சும்மா சின்னதாக மடிப்பு எடுத்தால் நல்லா தான் இருக்கும் போல் அப்படின்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மடிப்பு எடுத்து கட்டி பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஹேர் ஸ்டைல் தான் இதை இது பண்ணியிருக்கு. இப்போ கரெக்டாக இழுத்தோன்னே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்குள்ளே சட்டை வந்து இது கிடையாது. இதுக்கு வந்து சட்டை வந்து இதே மாதிரியே கலரில் இருக்கும். நம்ம வந்து எடுக்கலைல்ல இந்த சாரீ, அதனால சட்டை இல்லை. நம்ம எடுக்க நான் உங்ககிட்ட கேட்கேன், நீ இனி வந்து இந்த மாதிரி சாரீ எடுப்போமா எடுக்கட்டா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எடுத்து நம்ம வந்து போடலான்னு சட்டை தைச்சி ஆசையாக இருக்குது. எனக்கும் சாரீனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்படி இருக்குது சாரீ கட்டினா சாரியே கட்டுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷமே சாரீ தான், சாரீ வாங்க போகிறோம். இங்க இந்த பாப்பா இழுக்கிறான். சாரீ கலெக்ஷன் வாரத்தில் 7 சாரீ. இன்னும் சாரீ சரண்யா தான், சுடிதார் போடுற சரண்யாவாக இருக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாரீ கட்டி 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 நம்ம அழகாக கட்டுறதுக்கு படிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் எல்லாமே. அப்புறம் எனக்கு நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் யூடியூப்பு நிறைய பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அதில் எனக்கு யாரை திரும்ப ரொம்ப பிடிக்கும் அதையும் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அது Manimekalai and Hussain, Hussain Manimekalai YouTube channel. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜாலியாக இருக்கும். அந்த அக்கா ஜாலியாக பேசுவாங்க, ஃபன் பண்ணுவாங்க. அந்த அக்காவும் சரி, அவங்க ஹஸ்பண்டும் சரி, அவங்க தம்பி சரி, அவங்க வந்து கடந்து வந்த பாதைகள் ரொம்ப இது, அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து கஷ்டப்பட்டு சொல்ல மாட்டாங்க, எல்லாத்துலேயுமே ஒரு ஜோக் வைப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கள தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆரம்பித்ததுக்கப்புறமும் அவங்கள தான் பிடிக்கும். ஃபேவரெட்னா அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு வருவாங்க. அவங்கள தான் தெரியும். அவங்க அப்புறம் அந்த மணிக்கனி வீடியோ, இப்போ அவங்கெல்லாம் பிரிஞ்சிட்டாங்க. என்ன கால கொடுமைன்னு தான் சொல்லணும், வேறு ஒன்றும் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எது எதையோ பேச போய் எது எதையோ எங்கெங்கேயோ போயிடுச்சு, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சும்மா எனக்கு பிடிக்கும், அதனால சொன்னேன். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. இங்கே பாருங்கள், தலை தலை ஆட்டக்கூடாது. என்னது இது? இந்த பிள்ளை அப்படிதான்.